இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். டிசினோவில் பயணிகள் ரயில் தடம் புரண்டது, காயங்கள் எதுவும் இல்லை. சூரிச்சில் வாக்குவாதத்தில் கத்திக்குத்து, மூவர் காயம். டிசினோவில் பெட்ரோல் பங்கில் கொள்ளையில் ஈடுபட்ட 4 பேர் கைது. ஜெர்மன் தாக்குதல் குறித்து சுவிஸ் ஜனாதிபதி அதிர்ச்சி. சுவிஸ் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இடையில் இணக்கப்பாடு. மலர்ந்திடும் புத்தாண்டில் தாயக மண்ணின் உணர்வோடும் உறவுகளோடும் இசையோடும் சங்கமிக்கும் மாபெரும் கலை நிகழ்வு புத்தாண்டும் புது நிமிர்வும் 2025. சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் சாரங்கி இசைக்குழுவின் நேரடி இசையில் 100க்கும் மேற்பட்ட எமது ஐரோப்பிய ஈழத்து கலைஞர்கள் ஒரே மேடையில் சங்கமிக்கும் மாபெரும் நிகழ்வு புத்தாண்டும் புது நிமிர்வும். பிரதான ஊடக அனுசரணை சுவிஸ் வாழ் தமிழர்களின் ஒற்றை நம்பிக்கை swistamil24.com. Siva ship cargo 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து அரசாங்கத்திற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையில் இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ளது. எதிர்கால இருதரப்பு உறவுகள் தொடர்பில் இவ்வாறு இணக்கப்பாடு எட்டப்பட்டது. சுமார் 197 சுற்று பேச்சுவார்த்தைகளின் பிறகு இந்த இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ளது. இரு தரப்பிற்கும் இடையில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாடு குறித்த உடன்படிக்கை எதிர்வரும் ஆண்டில் அதிகாரப்பூர்வமாக கைச்சாத்திடப்பட உள்ளது. இந்த இணக்கப்பாட்டின் மூலம் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்திக் கொள்ள முடியும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டது. சுமார் 12 துறைகள் தொடர்பில் இவ்வாறு இணக்கப்பாடு ஏற்படுத்திக் கொள்ளப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் தொடர்பில் சுவிட்சர்லாந்து ஜனாதிபதி வயோலா அம்ஹர்ட் அதிர்ச்சி வெளியிட்டுள்ளார். அம்ஹர்ட் எக்ஸ் தளத்தில் இது தொடர்பில் பதிவொன்றியிட்டார். இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் குடும்பங்கள் மற்றும் காயமடைந்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்வதாக அவர் கூறியுள்ளார். கிறிஸ்துமஸ் சந்தையில் கொள்வனவில் ஈடுபட்டிருந்த மக்களை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டதோடு 60க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். மக்களின் மீது வாகனத்தை மோத செய்து தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்நிலையில் தாக்குதலை மேற்கொண்ட நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். டிசினோவில் உள்ள பெட்ரோல் நிலையங்களை கொள்ளையடித்ததாக சந்தேகிக்கப்படும் 4 பேரை அதிகாரிகள் கைது செய்தனர். வியாழனன்று கைதுகள் நடந்தன. மேலும் விவரங்கள் டிசினோ அரசு வழக்கறிஞர் அலுவலகம், கண்டோனல் போலீஸ் மற்றும் சுங்கம், அத்துடன் எல்லை பாதுகாப்புக்கான பெடரல் அலுவலகம் ஆகியவற்றின் கூட்டு அறிவிப்பில் சனிக்கிழமை பகிரப்பட்டன. சந்தேக நபர்கள் 60, 42, 33 மற்றும் 31 வயதுகளையுடைய இத்தாலியில் வசிக்கும் 4 ஈக்வடோர் பிரஜைகள் ஆவர். அவர்கள் டிசினோவின் எல்லை நகரமான நோவா சானோவில் சுவிட்சர்லாந்துக்குள் நுழையும் போது போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். அவர்களது காரில் போலீசார் நடத்திய சோதனையில் ஆயுதம் இருப்பது மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
டிசினோவில் உள்ள பெட்ரோல் நிலையங்களை குறிவைத்து குறைந்தது 2 கொள்ளை சம்பவங்களை நடத்தியதாக இந்த குழு மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கொள்ளை குற்றச்சாட்டுகளுக்கு மேலதிகமாக அவர்கள் பல குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றனர். அவற்றுள் மேலும் கொள்ளையடிக்க தயார் நிலையில் இருந்தமை, சுவிட்சர்லாந்தின் ஆயுத சட்டத்தை மீறுதல், குடியுரிமை மற்றும் பணி அனுமதிகளை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தை மீறுதல், போலி ஆவணங்கள், சரியான அனுமதி இல்லாமல் வாகனம் ஓட்டுதல், உரிம தகடுகளை தவறாக பயன்படுத்துதல் போன்ற குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றனர். சட்ட அமலாக்க மற்றும் எல்லை அதிகாரிகளுக்கு இடையேயான ஒருங்கிணைந்த முயற்சிகளின் விளைவாக இந்த கைதுகள் நடந்தன. மேலும் ஆதாரங்களை திரட்டவும் சந்தேக நபர்கள் வேறு குற்ற செயல்களோடு தொடர்புள்ளவர்களா என்பதை கண்டறியவும் அதிகாரிகள் தொடர்ந்து விசாரிக்கின்றனர். எல்லை தாண்டிய குற்றங்களை தடுப்பதில் எல்லை சோதனை மற்றும் போலீஸ் விழிப்புணர்வின் முக்கியத்துவத்தை இந்த சம்பவம் காட்டுகிறது. சந்தேகத்துக்கிடமான செயல்கள் குறித்து உடனடியாக காவல்துறைக்கு புகார் அளிக்க குடியிருப்பாளர்கள் மற்றும் வணிகர்கள் சமூகத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். புவி வெப்ப ஆற்றலை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்ட ஒரு பெரிய அளவிலான திட்டம் குறித்து ஜெனிவா குடியிருப்பாளர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த ஆண்டு தொடங்கும் இந்த முயற்சி நகர மையத்தில் 5 வருட கட்டுமான பணிகளை உள்ளடக்கும். 2030ஆம் ஆண்டுக்குள் 100 கிலோமீட்டருக்கும் அதிகமான குழாய்கள் நிலத்தடியில் நிறுவப்படும். இந்த குழாய்கள் வெப்ப மீட்பு அமைப்புகளிலிருந்து சேகரிக்கப்பட்ட சூடான நீரை கொண்டு செல்லும். இந்த அமைப்பு சுமார் 1700 கட்டிடங்களுக்கு சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஆற்றலை வழங்க வடிவமைக்கப்பட்டுள்ளன. அவற்றின் ஆற்றல் தேவைகளில் 80% புவி வெப்ப ஆற்றல் போன்ற புதை படிவமற்ற எரிபொருள் மூலங்கள் மூலம் வழங்குகிறது. இந்த விரிவான கட்டுமானத்தை அதிகம் பயன்படுத்த அதே நேரத்தில் மற்ற உட்கட்டமைப்புகளை மேம்படுத்தவும் நகரம் திட்டமிட்டுள்ளது. குடிநீர் அமைப்புகளை நவீனப்படுத்துதல், டெலிகாம் நெட்வொர்க்குகளை மேம்படுத்துதல், ஒலி மாசுபாட்டை குறைக்க ஒலியை உறிஞ்சி மேற்பரப்புகளை நிறுவுதல், நகரத்தில் பசுமையான இடங்களை மேம்படுத்த புதிய மரங்களை நடுதல் போன்ற திட்டங்கள் இதில் அடங்கும். ஜெனீவாவின் இந்த லட்சிய திட்டமானது நிலைத்தன்மை மற்றும் புதைப்படிவ எரிபொருட்களை சார்ந்திருப்பதை குறைப்பதற்கான ஜெனீவாவின் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. இந்த திட்டம் ஜெனீவாவை சுற்றுச்சூழலுக்கு உகந்த நகரமாக மாற்றுவதற்கான ஒரு குறிப்பிடத்தக்க படியாகும். இது காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடவும், கார்பன் உமிழ்வை குறைக்கவும், அத்தியாவசிய நகர சேவைகளை ஒரே நேரத்தில் நவீனப்படுத்தவும் உதவும். கட்டுமானத்தின் காரணமாக சில இடையூறுகளுக்கு குடியிருப்பாளர்கள் தயாராக இருக்க வேண்டும். ஆனால் தூய்மையான ஆற்றல் மற்றும் மேம்படுத்தப்பட்ட உட்கட்டமைப்பு ஆகியவற்றின் நீண்டகால நன்மைகள் அதை பயனுள்ளதாக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் 20, 2024 வெள்ளிக்கிழமை மாலை ஆல்டனில் உள்ள ஆர்பர்கஸ்திராசவில் ஒரு கடுமையான கார் விபத்து ஏற்பட்டது. இதன் விளைவாக 2 பேர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் இரவு 7 மணி அளவில் இடம்பெற்றுள்ளது. 18 வயது ஓட்டுநர் ஒருவர் ஆர்பர்க் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது அவர் எதிர்பாதையில் சென்றுள்ளார். இது மோதல்களின் எதிர்வினையை ஏற்படுத்தியது. முதலில் அவரது காரானது எதிரே வந்த வாகனத்தை ஓரமாக வளைத்தது. உடனே அவர் ஆல்டன் திசையில் சென்ற மற்றொரு கார் மீது நேருக்கு நேர் மோதினார். நேருக்கு நேர் மோதியதில் இரு வாகனங்களின் சாரதிகளும் காயமடைந்தனர். அவசர மருத்துவ குழுக்கள் விரைந்து வந்து அவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆரம்ப அறிக்கைகளின்படி அவர்களின் காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை அல்ல மற்றும் சிறியவை என வகைப்படுத்தப்பட்டன. இந்த விபத்தில் சம்பந்தப்பட்ட அனைத்து வாகனங்களுக்கும் பெரும் சேதம் ஏற்பட்டது. 2 கார்களும் முழுவதுமாக நொறுங்கி சம்பவ இடத்திலிருந்து இழுத்து செல்ல வேண்டியிருந்தன. புதிதாக உரிமம் பெற்ற வாகன ஓட்டியான 18 வயது ஓட்டுநருக்கு எதிராக போலீசார் கடும் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அவரது ஓட்டுநர் உரிமம் சம்பவ இடத்திலேயே பறிமுதலானது.
காவல்துறையை தவிர ஆல்டன் தீயணைப்புத்துறை, இழுத்து செல்லும் சேவை மற்றும் உள்ளூர் சாலை பராமரிப்பு அலுவலகம் ஆகியவை தொடர்ந்து ஈடுபட்டன. இந்த விபத்துக்கான சரியான சூழ்நிலைகள் குறித்து அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்துகின்றனர். டிசம்பர் 20, 2024 வெள்ளிக்கிழமை மாலை ஜுக் மாகாணத்தில் உள்ள ஒரு தனியார் குடியிருப்பில் உடைப்பு ஏற்பட்டது. ஒரு கவனத்துடன் குடியுரிமை மற்றும் காவல்துறையின் விரைவான நடவடிக்கைக்கு நன்றி. சந்தேகத்துக்குரிய 3 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர். மாலை 6:45 அளவில் பாதிக்கப்பட்ட குடியிருப்பில் வசிக்கும் ஒருவருக்கு அவரது செல்போனில் எச்சரிக்கை அறிவிப்பு வந்தது. அவளது அபார்ட்மெண்டில் இருக்கையில் 3 ஆண்கள் நிற்பதை பதிவு செய்த அவளது கண்காணிப்பு அமைப்பிலிருந்து எச்சரிக்கை வந்தது. உடனே அந்த பெண் போலீசுக்கு தகவல் கொடுத்தார். குற்றவாளிகளை பிடிப்பதற்கு பல காவல்துறையினர் உடனடியாக சென்றனர். சிறிது நேரம் கழித்து ஸ்டெரன்பர்க் அருகே அவசர சேவைகள் 3 பேர் தப்பித்துக் கொண்டிருப்பதை கண்டுபிடித்தனர். அவர்களை துரைத்து பிடிப்பதில் போலீஸ் நாய் முக்கிய பங்கு வகித்தது. இறுதியாக 3 பேரும் ஆக்ரிஸ்திராச பகுதியில் பிடிபட்டு கைதாகினர். குற்றவாளிகள் 18, 21 மற்றும் 22 வயதுகளை உடைய 3 இத்தாலிய பிரஜைகள் ஆவர். அவர்கள் தற்போது காவலில் வைக்கப்பட்டனர். ஜுக் மாகாணத்தில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகம் அவர்களுக்கு எதிராக குற்றவியல் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போதே எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் 078 311 15 84. சனிக்கிழமை மதியம் 2:40 அளவில் கேம்பிரின் பென்டனில் உள்ள ரைன் அணையில் ஒரு கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது குடும்ப பகையால் ஏற்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மாநில காவல்துறையானது தற்போது Saint Gallen Institute of Forensic மெடிசினுடன் இணைந்து தடயவியல் மற்றும் குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளது. சந்தேக நபரை தீவிரமாக தேடி வருகின்றனர். டிசம்பர் 21, 2024 சனிக்கிழமை அதிகாலை சூரிச்சின் மாவட்டம் 4இல் 3 ஆண்களுக்கு இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் ஈடுபட்ட அனைவரும் கத்தியால் குத்தி காயமடைந்தனர். இந்த சம்பவம் காலை 6 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சூரிச் நகர காவல்துறையின் முதற்கட்ட தகவலின்படி 25 வயதான பிரேசிலியர் ஒருவரை சந்தேகத்துக்குரிய குற்றவாளி. தகராறில் அவர் 35 வயதான சுவிஸ் மற்றும் 39 வயதான சேர்பியர் ஒருவரை கத்தியால் குத்தி காயப்படுத்தியுள்ளார். 3 பேரும் காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சந்தேகத்துக்குரிய குற்றவாளியை போலீசார் கைது செய்ய முடிந்தது. சம்பவத்துக்கான சரியான காரணம் மற்றும் சர்ச்சையின் பின்னணி இன்னும் தெளிவுபடுத்தப்படவில்லை. மேலும் தடயங்களை சேகரிக்க போலீசார் தீவிர தடயவியல் விசாரணையை நடத்தினர். இந்த தகராறு எதனால் ஏற்பட்டது என்பது குறித்து விசாரணை நடந்து வருகிறது.
டிசம்பர் 20, 2024 வெள்ளிக்கிழமை டிசினோ மாகாணத்தில் உள்ள பிராந்திய ரயில் பாதையில் காலியான பயணிகள் ரயில் தடம் புரண்டது. டவேன் மற்றும் ரிவேரா நிலையங்களுக்கு இடையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. டிசினோ கண்டோனல் காவல்துறையின் கூற்றின் பிரகாரம் இந்த சம்பவமானது ரயில் மற்றும் ரயில்வே உட்கட்டமைப்பிற்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தியது. அதிர்ஷ்டவசமாக ரயில் காலியாக இருந்ததால் காயம் ஏதும் ஏற்படவில்லை. நண்பகல் வேளையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. டிலோ ரயில் தடம் புரண்டதற்கான காரணம் இன்னும் தெளிவாக இல்லை. SBBயின் செய்தி தொடர்பாளர் கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்திடம் கேட்டபோது விபத்து நடந்ததற்கான சரியான வரிசை அல்லது சூழ்நிலைகள் பற்றிய கூடுதல் தகவலை வழங்கவில்லை. விபத்துக்கான காரணங்களை தெளிவுபடுத்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பாதையில் ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்ட நிலையில் அந்த பகுதியில் பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காக பேருந்துகள் நிறுத்தப்பட்டன. இந்த ரயில் பாதை சனிக்கிழமை காலை மீண்டும் செயற்பாட்டுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக SBB அறிவித்தது. எதிர்காலத்தில் இதுபோன்ற நிகழ்வுகள் இடம்பெறாமல் இருக்க பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் விசாரணைகளின் முக்கியத்துவத்தை இந்த சம்பவம் நினைவூட்டுகிறது. வியாழன் காலை சூரிச் நகரில் நடைபாதையில் சென்றவர் மீது கார் மோதியது. ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அந்த பெண் சிறிது நேரத்தில் அங்கு உயிரிழந்தார். சூரிச் நகர காவல்துறை அறிவித்தபடி முகுலை கேசைவில் விபத்து ஏற்பட்டது. காலை 10:30 மணிக்கு சற்று முன் ஒரு பெண் லிம்மாட் குவாய் நோக்கி தனது காரை ஓட்டிச் சென்றார். நீடர்டோஃப் திராசவுக்கு கீழே அவள் நடைபாதையில் வழிப்போக்கர் மீது மோதி பின்னர் தெரு முழுவதும் இடதுபுறமாக திரும்பினாள். கார் ஒரு கடையின் ஜன்னல் அருகே வந்து நின்றது. ஓட்டுநர் மற்றும் அவரது பயணி காயமின்றி இருந்தனர். விபத்துக்கான காரணம் தெளிவாக தெரியவில்லை. மேலும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.